எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil Gamers podcast. இது ரெண்டாவது எபிசோட். இன்றைக்கி நம்ம கவர் பண்ணுறது எக்ஸ்பாக்ஸ், ப்ளேஸ்டேஷன், அப்புறம் கொஞ்சம் வீடியோ கேம் நியூஸ் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக எக்ஸ்பாக்ஸ் டெவலப்பர் டைரக்ட் நடந்துச்சு. டெவலப்பர் டைரக்ட் என்னென்னா, டெவலப்பர்ஸ் அந்த எக்ஸ்பாக்ஸ் ஸ்டூடியோஸ் நிறையா ஸ்டூடியோஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்களோட டெவலப்பர்ஸ்லாம் அவங்களோட கேம்ஸ் வந்து ஷோகேஸ் பண்ணுறது தான் எக்ஸ்பாக்ஸ் டெவலப்பர் டைரக்ட். அதில் கொஞ்சம் கேம்ஸ்லாம் பார்த்தாங்க. அது ஒரு முக்கியமான கேம்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஆவோடுன்னு ஒன்று ஒரு கேமு, ஆப்சிடியன் கேம்ஸ். ஆப்சிடியன் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். அவங்க கேம் ஏதாவது விளாண்டுருந்தீங்கன்னா, அவுட்டர் வேர்ல்ட்ஸ் கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு. அப்புறம் பழைய கேம்ஸ் நிறையா நல்ல கேம்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபால் அவுட் நியூ வேகஸ், அப்புறம் KOTOR, Knight of the Old Republic, Pillars of Eternity, அப்புறம் South Park Stick of Truth, அப்புறம் கிரவுண்டுன்னு ரீசெண்டாக ஒன்று பண்ணாங்க. ஸோ அவங்களோட நியூ கேம் தான் ஆவோர்டு. இது எப்படின்னா ஒரு ஃபஸ்ட் பர்சன் ஆர்பிஜி மாதிரி இருந்தது, வித் எபிலிட்டிஸ், மேஜிக்கல் எபிலிட்டிஸ், அப்புறம் ஸ்வார்ட் ஃபைட்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. நிறையா கேரக்டர் பில்லாம் நிறையா பண்ணலான்ற மாதிரி போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் நல்லா தான் இருந்தது, பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் ஸ்கொயர் எனிக்ஸோட Visions of Mana. Mean Visions of Mana வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது இப்போது இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளது நல்லா க்யூட்டாக இருந்தது. அனிமே ஸ்டைல் தான், மான்ஸ்டர்ஸ் அதெல்லாம் வந்து க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. அது எக்ஸ்பாக்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக இல்லை ப்ளே ஸ்டேஷன் அண்ட் பிசி வருமானு தெரில. பட் இப்போதைக்கு எக்ஸ்பாக்ஸ்ன்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் highly anticipated game Hellblade two Senua Saga. Hellblade ஒன்று விளாண்டுருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது ரொம்ப நல்ல கேமு, ஷார்ட் கேம் தான், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கேம் நீங்கள் விளாண்டதில்லை அப்படின்னா சான்ஸ் கிடச்சதுன்னா விளாடுங்க. ஹெட்ஃபோன் போட்டு விளாடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த செனுவா சாகா ஹெல்பிளேட் டூ வந்து அன்ரியல் இன்ஜின் ஃபைவ்ல பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கிராஃபிக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது ட்ரெய்லரில். காம்பேட் சிஸ்டம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கேமில் வந்து காம்பேட் வந்து கொஞ்சம் ஜெனரிக்காக தான் இருக்கும். அப்படின்னா வந்து மோஸ்ட்லி எனிமீஸ் எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபைட்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் ரொம்ப வெரைட்டி இருக்காது. ஸோ இதில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
அப்புறம் ஆரான்னு ஒரு கேமு. இது எப்படின்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி கேம் மாதிரி, R T S real time strategy game. நீங்கள் சிவிலைசேஷன் இந்த மாதிரிலாம் கேம் விளாண்டுருந்தீங்கன்னா அது தெரியும். ஸோ அந்த மாதிரி டைப் கேமு. அதுக்கப்புறம் அந்த இந்த ஷோகேஸ்லேயே அந்த பெஸ்ட்டு கேம் வந்து லாஸ்ட்டாக ஷோ பண்ணாங்க, இண்டியானா ஜோன்ஸ். அது வந்து மிஷின் கேம்ஸ் அவங்க கேம்லாம் வந்து மிஷின் கேம்ஸ் டெவலப்பர் அவங்களோட கேம்லாம் வந்து உல்ஃபன்ஸ்டைனில் எல்லாமே அவங்க பண்ணாதான். ஸோ ஃபஸ்ட் பர்சன் ஷூட்டர்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இது வந்து ஷூட்டிங் கேம். இண்டியானா ஜோன்ஸ் வந்து ஷூட்டிங் கேம் கிடையாது, அந்த விப் எல்லாம் இருக்கும், பட் ஷூட்டிங்கும் இருக்கும். பட் மெயினாக வந்து இண்டியானா ஜோன்ஸ் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அது அந்த பசில் இருக்கும், அப்புறம் அன்சார்ட்டட் மாதிரி கொஞ்சம் போகும். ஸோ இதெல்லாம் இஷ்யூ. இது first person shooter, first person sorry first person game. Trailer ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த இயர் மோஸ்ட்லி நிறையா கேம்ஸ் இந்த இயர் வந்துடும். ஸோ இது வந்து Xbox news developer direct. அதுக்கப்புறம் PlayStation State of Play இப்போது லாஸ்ட் வீக் நடந்தது. அதுலேயும் கொஞ்சம் கேம்ஸ்லாம் காமிச்சாங்க. மெயினான கேம்ஸ்லாம் பார்க்கலாம். Sonic X Shadow Generations. இங்கே சானிக் வந்து தெரிஞ்சிருக்கும், ரொம்ப வருஷமாக இருக்குது. இது வந்து three D Sonic Shadow Generations. அதுக்கப்புறம் ரைஸ் ஆஃப் ரானின்னு, இது ஒரு ஜாப்பனீஸ் டைப் ஆஃப் கேம்ஸ். இது வந்து இந்த கோஸ்ட் ஆஃப் சுஷிமா, நியோ அந்த ஸ்டைலில் இருக்குது. காம்பேட்லாம் டார்க் சோல்ஸ் மாதிரி கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். நியோ டூ, நியோ இல்லை நியோ டூலாம் இருந்தீங்கன்னா தெரியும். கோஸ்ட் ஆஃப் சுஷிமா வந்து அந்தளவுக்கு ஹார்டு கிடையாது. பட் அந்த டீம் நிஞ்சா வந்து அவங்க அவங்க தான் டெவலப்பர் இந்த இந்த கேமுக்கு, ரைஸ் ஆஃப் ரானின்னு. அந்த காம்பேட் சிஸ்டம்லாம் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், டார்க் சோல்ஸ் ஈக்குவலண்ட்டாக இருக்கும். பட் நான் வந்து டார்க் சோல்ஸ்லாம் கொஞ்சம் ஓரளவு ஈஸியாக இது பண்ணேன். பட் நியோலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இதுவும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ ட்ரெய்லர் நல்லா இருந்தது இது வந்து. அப்புறம் அன்டில் டான் வந்து ரீமேக் பண்ணுறாங்க. Until Dawn one of the first few PlayStation four games, hit games. அது வந்து இப்போ அன்ரியல் என்ஜினில் பண்ணுறாங்க, அன்ரியல் என்ஜின் ஃபைவ்ல. ஸோ அது வந்து ஒரு கோஆப்பாக விளாட்லாம் அந்த கேம் வந்து. அது வந்து ஹாரர் ஹாரர் எலமெண்ட்ஸ் இருக்கும், கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அது வந்து.
அதுக்கப்புறம் ஸ்டெல்லார் பிளேடுன்னு ஒரு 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 அனிமே ஸ்டைலில் ஒரு கேம் காமிச்சாங்க. கிட்டத்தட்ட நியர் நியோ நியர் ஆட்டோமேட்டா மாதிரி இருந்தது. அது அது ஓகே. அப்புறம் மெயினான game Death Stranding two on the beach. அந்த டைட்டிலே வந்து on the beach. Death Stranding ஒன்று விளாண்டுருப்பீங்க நிறையா பேர். அது இது அதோட சீக்வல். அதே கேரக்டர்ஸ் நிறையா இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஹைலி ஆன்டிசிபேட்டட் கேம்ஸ் கேம் இது வந்து ப்ளே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும். அப்புறம் சைலண்ட் ஹில் கேம் ஒன்று இப்போது ஃப்ரீயாக கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது பண்ணலாம். அந்த டெமோ மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன், இன்னும் விளாடல. அதுக்கப்புறம் we rice we rising அப்படின்னு ஒரு ஆக்ஷன் ஆர்பிஜி மாதிரி கொஞ்சம் டேபிளோ ஸ்டைலில் இருந்தது அது வந்து அது காமிச்சாங்க. அதுக்கப்புறம் டேவ் த டைவர், அப்புறம் ஜோன்லெஸ் ஜோன் ஜீரோன்னு ஒரு அது ஒரு அனிமே கேம். அப்புறம் Metro Awakening V R game. V R வந்து இப்போ ப்ளே ஸ்டேஷன் விஆர் டூ விட்ருக்குறாங்க கொஞ்சம் லாஸ்ட் இயர் நினைக்கிறேன். ஸோ இது வந்து அதுக்குண்டான கேமு. ரெண்டு விஆர் கேம் காமிச்சாங்க, இது ஒன்று, அப்புறம் லெஜெண்டரி டேல்ஸ் அப்படின்னு அதுவும் அதுவும் வந்து ஒரு ஃபஸ்ட் பர்சன் விஆர் கேம். இந்த மெட்ரோ அவேக்கனிங் வந்து மெட்ரோ சீரீஸோட கேம். மெட்ரோ சீரீஸ் விளாண்டுருந்தீங்கன்னா தெரியும், போஸ்ட் அப்பாக்கலிப்டிக் அந்த இதில் அந்த நியூக்ளியர் வார் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஃபால் அவுட் மாதிரி தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து விஆரில் எடுத்துருக்குறாங்க. அப்புறம் லெஜெண்டரி டேல்ஸ் இது வந்து ஸ்வார்டெல்லாம் இருந்தது, கொஞ்சம் ஸ்கைரி மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு first person shooter V R game தான் இதுவும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஜிமாவோட இன்னொரு கேம் காமிச்சாங்க. ஏற்கனவே கொஜிமா வந்து எத்தனை கேம் பண்ணுவார்னு தெரில, எக்ஸ்பாக்ஸில் ஒன்று பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ டெத் ஸ்ட்ராண்டிங் டூ. இதுக்கப்புறம் நியூ ஐபின்றாங்க. So new I P action espionage game வந்து பிஹெச்ஒய்எஸ்ஐஎன்டி எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல, ஃபிசின்ட் சம்திங் அந்த மாதிரி, அதான் நேமா என்னன்னு தெரியல. அது நியூ ஐபின்றாங்க. ஆக்ஷன் கேம்னால மெட்டல் கியர் மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. மெட்டல் கியர் வந்து இப்போது அது கொனாமியோட ஐபி. கொஜிமா அதை மாதிரி பண்ணுறாரா இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாரான்னு தெரில. ஸோ இது வந்து PlayStation state of play games.
இதுக்கப்புறம் கொஞ்சம் ரூமர் ஒன்று எக்ஸ்பாக்ஸ் பற்றி என்னென்னா, எக்ஸ்பாக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் செல்ல இதெல்லாம் வந்து ப்ளே ஸ்டேஷனுக்கு போகிறதா ஆர்டிக்கல் படித்தேன். அந்த லிஸ்ட் பண்ணியிருக்கிற கேம் என்னென்னா Sea of Thieves, Hi-Fi Rush, அப்புறம் ஸ்டார்ஃபீல்டு கூட ரூமர் ஆகுது. சி ஆஃப் தீவ்ஸ் ஓகே, அது வந்து ஒரு சோஷியல் கேம் மாதிரி தான். ஸோ அது நிறையா கேம் நிறையா கேமர்ஸ் விளாண்டாங்கன்னா கொஞ்சம் பிளேயர் கவுண்ட் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அது ரொம்ப வருஷமாக ஒரு மேபி ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து ஃபைவ் இயர்ஸாக இருக்கும் கேம் ரிலீஸ் ஆகி. ஸோ இப்போ ப்ளே ஸ்டேஷன் போ அண்ட் ஸ்விட்சுக்கு போகுதுன்றாங்க. ஹைஃபை ரஷ்ஷும் அப்படி தான். ஹைஃபை ரஷ் நல்ல கேம், நீங்கள் விளாட்லன்னா விளாடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப லென்த்தியான கேம்லாம் கிடையாது, ஓரளவு ஷார்ட் கேம் தான், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ரிதம் கேம் மாதிரி போகும், அப்புறம் ஆக்ஷன் கேம் மாதிரி இருக்கும். ஸ்டார்ஃபீல்டு உறுதியாக தெரியல, இது எல்லாமே ரூமர்ஸ் தான். ஸ்டார்ஃபீல்டு வந்து எக்ஸ்பாக்ஸ் பெத்தஸ்டா கேம் அவங்க எக்ஸ் மைக்ரோசாஃப்ட் வாங்கினதுக்கப்புறம் எக்ஸ்பாக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப பயங்கர பாப்புலர்னு சொல்ல முடியாது, பட் நிறையா பேருக்கு பிடிச்சிருந்தது. நான் விளாண்டேன். ஓகே, என்ன என்னை பொறுத்தவரைக்கும் ஓகே. அது ப்ளே ஸ்டேஷன் போகுது அப்படின்றாங்க. அப்புறம் சில பேர் Gears series, Gears of War சீரீஸ்லாம் போகுது அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா அது வந்து அது ஹேலோலாம் எக்ஸ்பாக்ஸோட ஃபஸ்ட் பார்ட்டி கேம்ஸ். அதெல்லாம் போச்சுன்னா வந்து எக்ஸ் எக்ஸ்பாக்ஸோட ஒரு தனித்தன்மை என்ன இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக நிறையா ஃபேன்ஸ் வந்து ஆங்கிரியாக இருக்காங்க இதனால். ஸோ ப்ளே ஸ்டேஷனோட ஃபஸ்ட் பார்ட்டி கேம் ஸ்பைடர்மேன் இல்லை காட் ஆஃப் வார்லாம் எக்ஸ்பாக்ஸ் வர மாட்டேங்குது, நம்ம மட்டும் ஏன் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு அந்த ஃபேன் பேஸுக்கு கொஞ்சம் கோவம் வருது. But so at the end of the day இது எல்லாமே பிஸ்னஸ் தான். ஸோ மைக்ரோசாஃப்ட் என்ன என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதான் பண்ண போகிறாங்க. நான் நினைக்கிற மாதிரி எல்லாம் எல்லாமே எல்லா கேமும் வராதுன்னு நினைக்கிறேன். மேபி கொஞ்சம் கேம்ஸ்லாம் கொஞ்சம் நாள் கழித்து இந்த மாதிரி ஃபியூ இயர்ஸ் கழித்து இல்லை ஒரு ஒன் இயர் கழித்து இந்த மாதிரி ப்ளே ஸ்டேஷனில் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லா கேமும் விட மாட்டாங்க, ஹேலோ அந்த மாதிரிலாம் வரதுக்கு சான்ஸ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக் ஏதாவது அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நின்டெண்டோ ஸ்விட்ச் நின்டெண்டோ ஸ்விட்ச் வந்து அடுத்து ஸ்விட்ச் டூ வரப்போகுது, ரூமர் போயிட்டுருக்குது. அது எந்த மாதிரி இருக்கும்னு தெரில. ஏன்னா நின்டெண்டோ வந்து out of the box think பண்ணுறவங்க, அவங்க எப்படி மேக் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் எல்சிடி ஸ்க்ரீன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னு புரியலை. ஏன்னா ஸ்விட்ச் ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் வந்து எல்சிடி தான் இருந்தது. அப்புறம் ஒரு ஒன் டூ இயர்ஸில் ஓஎல்இடி ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணாங்க. அது நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ திருப்பி எல்சிடிக்கு எங்கே போகிறாங்கன்னு தெரில.
ஆனால் அதே மாதிரி தான் இருக்க போதா? ஏன்னா இப்போது அதுக்கு வந்து இந்த ஹேண்ட் ஹெல்டில் நிறைய காம்படிஷன்லாம் வந்துருச்சு. ஸ்டீம் டெக் வந்துருச்சு, அப்புறம் ஏசஸ், அப்புறம் ஆலை, அப்புறம் எம்எஸ்ஐயில் ஒன்று விட்ருக்காங்க, லீஜின், லெனோவா லீஜின் கோ, அந்த மாதிரி நிறையா பிசி கேம்ஸ்லாம் விளாட்ற மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ நின்டெண்டோ வந்து அதே மாதிரி தான் இது பண்ணுவாங்களா இல்லை வேறு மாதிரி பண்ண போகிறாங்களான்னு தெரில. பட் அந்த அந்த ப்ராசஸிங் பவர்லாம் கிட்டத்தட்ட P S four P S four last generation PlayStation ஈக்குவலண்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா Xbox Series X PlayStation five compare பண்ணும்போது ஸ்விட்ச் வந்து ரொம்ப ரொம்ப லெஸ் பவர்ஃபுல். ஸோ கொஞ்சமாவது இது பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க திங்க் பண்ணுறாங்க போல். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் இந்த எபிசோடில் உள்ள news. Thank you for listening. நன்றி.